நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
Bollywood நடிகர் அமீர்கான் அவரது மனைவி கிரண் ராவ் இருவரும் இணைந்து தங்களது 15 ஆண்டுகால திருமண உறவை முறித்துக் கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளனர். அமீர்கானுக்கு தற்போது 56 வயதாகிறது. இவர்கள் இருவரும் 2001ஆம் ஆண்டு லகான் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்தபோது சந்தித்தனர். அப்படத்தில் கிரண் ராவ் உதவி இயக்குநராக பணியாற்றினார். இந்த சந்திப்பு காதலாக மாறி டிசம்பர் 2005இல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு ஆசாத் ராவ் கான் என்ற மகன் இருக்கிறார். இவர் டிசம்பர் 2011இல் பிறந்தார். தனது குழந்தை பருவம் தொடங்கி சுமார் 50 ஆண்டு காலமாக பாலிவுட் திரைத்துறையில் இருக்கும் அமீர்கான் முன்னணி நடிகர்களில் ஒருவராக தம்மை நிலைநிறுத்திக் கொண்டார். இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் குறிப்பாக சீனாவிலும் அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அமீர்கான் நடிப்பில் கிரண் ராவ் இயக்கிய தோபி காட் எனும் படம் 2011ஆம் ஆண்டு வெளியானது. இது தவிர பல திரைப்படங்களையும் கிரண் ராவ் தயாரித்திருக்கிறார். இந்தியாவில் சகிப்புத்தன்மையின்மை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் இந்தியாவை விட்டு வெளியேறிவிடலாம் என்றும் தமது மனைவி கிரண் ராவ் தம்மிடம் கூறியதாக 2015ஆம் ஆண்டு அமீர்கான் தெரிவித்திருந்தார். இது பாலிவுட் திரைப்பட வட்டாரங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியினர் மத்தியிலும் கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்தது. அதன் பின்பு தமக்கோ கிரண் ராவுக்கோ இந்தியாவை விட்டு வெளியேறி வசிக்கும் எண்ணமில்லை என்று அமீர்கான் அறிக்கை வெளியிட்டார். கிரண் ராவை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு அமீர்கானுக்கு ரீனா தத்தா எனும் அவரது முதல் மனைவியுடன் திருமணமாகியிருந்தது. பின்னர் மனமுறிவு செய்து கொண்ட இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் ஒன்றாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் தங்கள் மகனை இருவரும் இணைந்து வளர்ப்போம் என்றும் திரைப்படங்கள், பானி ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் மற்றும் தங்களுக்கு மிகவும் பிடித்தமான பிற திட்டங்களில் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவோம் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒன்றாக இருந்த இந்த 15 அழகிய ஆண்டுகளில் நாங்கள் வாழ்நாளுக்கான அனுபவங்கள், மகிழ்ச்சி மற்றும் புன்னகையை பகிர்ந்து கொண்டோம் என்று அவர்களது அறிக்கை தெரிவிக்கிறது. அதேபோல் இவ்வளவு வருடங்களாக தங்களுக்கு இடையிலான உறவு தொடர்வதற்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த மனமுறிவு முடிவு கிடையாது, புதிய பயணத்தின் தொடக்கம் என்றும் அமீர்கான் மற்றும் கிரண் ராவ் ஆகியோர் இணைந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெயர், பணம், புகழ், அந்தஸ்து இருந்தும் வாழ்க்கையில் ஏற்படும் சில மனக்கசப்புகள் விவாகரத்துக்கு வழிவகுத்தாலும் அதை அறிக்கையாக கூறும்போது முழு பூசணிக்காயை சூற்றில் மறைப்பது போல சொல்வது பிரபலங்களுக்கு கைவந்த கலைதான் போல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.